பாட்டல் ராதா அப்படிங்கிற ஒரு படம். ஸோ பா ரஞ்சித்தோடைய தயாரிப்பில் வந்து வந்திருக்க படம் தான். ஸோ இந்த படம் எப்படி இருக்குது அப்படின்னு தான் பார்க்க போகிறோம். ஸோ இந்த படம் அற்புதமான படங்க. கிட்டத்தட்ட வந்து வாழ்ந்திருக்காரு தான் சொல்லணும். ஹீரோ அவ்வளோ தூரத்துக்கு ரொம்ப சூப்பராக பண்ணியிருக்காரு குரு சோமசுந்தரம். ஸோ குரு சோமசுந்தரோட ஆக்டிங் பார்த்தீங்கன்னா நம்ம பக்கத்து வீட்டில் அக்கத்து வீட்டில் ஒரு குடிகார பையன் எப்படி எப்படிலாம் இருப்பானோ அப்படியே ஒரு டிப்பிக்கல் ரோலாக வந்து பண்ணியிருக்கிறது ரொம்ப பெரிய விஷயம். அந்த ஆக்டிங் வந்து அவ்வளோ யதார்த்தமாக கொடுத்தது வந்து ரொம்ப சூப்பருங்க. ஸோ இதில் வந்து பார்த்திங்கன்னா என்ன கதைன்னு சொல்லுவோம். ஸோ கதையை வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஹஸ்பண்ட் ஒய்ஃபு ரெண்டு குழந்தைகளோடு இருக்கும்போது ஒரு குடிகார கணவன் எப்போ பார்த்தாலும் ஃபுல் டைட் ஆகிட்டு ஏரியாவில் வந்து ரகலை பண்ணுறதை வந்து வழக்கமாக வச்சிருக்கிற கணவன், கணவனை திருத்தணும் திருத்தணும் திருத்தணும்னு சொல்லிட்டு எவ்வளோ விஷயங்கள் பண்ணுது அந்த பொண்ணு. கடைசியில் வந்து கணவன் திருந்தவே இல்லை. கடைசியில் வந்து இருக்கிற கை காசை போட்டு எடிக்ஷன் சென்டரில் போயிட்டு திருந்துவான்னு சொல்லி அங்கே விட்டா அங்கேருந்து எஸ்கேப் ஆகி வெளியில் வந்துடுறான். அதுக்கப்புறமாவும் திருந்தாமல் குடிச்சு சீரழிஞ்சு புருஷனும் ஆனா ஒன்றும் ஆனான்னு சொல்லி அந்த பொண்ணு விட்டு எறிஞ்சு தூக்கி எறிஞ்சிட்டு போனதுக்கப்புறம் கும்பலோட சேர்ந்து எனக்கு குவார்ட்டருக்கு காசு கிடைக்குமா அது கிடைக்குமான்னு சொல்லி இவனுக்கு அடிக்கிற லூட்டி இருக்கு பாருங்க. கடைசியில் அவன் எப்படி திருந்தினா எப்படி வெளியில் வந்தான், இதுதாங்க படத்துடைய கதை.